நம்ம யூடியூப் சேனலில் ஒரு செம்ம காமெடியான ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல் பேர் வந்து ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் அப்படின்னு. இந்த சேனலை வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ், ஒரு ஒன் இயர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய இந்த சேனலில் நான் எப்போ பேச ஆரம்பித்தேனோ அப்போ வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, ஐந்தாம் தமிழ்ச்சங்கம்ல என்ன போட்டிருக்காங்க பாருங்கள் ஸ்ரீமதி இதை பற்றினோன்னே. சரி ஓகே, ஏதோ முக்கியமாக ஏதோ போட்டிருக்காங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சேனலில் போய் அந்த வீடியோ சர்ச் பண்ணி நான் போய் பார்த்தேன். பா அதை பார்த்துட்டு என்ன புழுகுடா சாமி, என்ன இந்த அளவுக்கு உளறி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த சே அந்த வீடியோ நான் சரியாக பார்க்கல, கொஞ்சம் நேரம் தான் பார்க்க முடிஞ்சுது. அந்த உளறல் என்னால் கேட்கவே முடியல, என்ன இப்படி உளறி வச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து வெளியில் வந்துட்டேன். I didn't watch that. Okay, அதுக்கப்புறம் என்னாச்சு, இப்போ ரீசெண்டாக இந்த சேனல் வந்து ஒரு பயங்கரமான டாபிக் எடுத்து அந்த டாபிக் பேசி பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சு. அண்ட் நிறைய பேர் கழுவி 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 ஊற்றிருக்காங்க ஐந்தாம் தமிழ்ச்சங்கம். ஓகே, இந்த ஒரு ஃபியூ டே ஃபியூ வீக்ஸ்ன்னு சொல்லலாம். வள்ளலார் பற்றி ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வீடியோ போட்ட போதே எல்லோரும் வந்து அந்த சேனலை வந்து கழுவி கழுவி ஊற்றினாங்க. அதுக்கப்புறமும் அந்த சேனலை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேனலில் வந்து வள்ளலார் வந்து எரிக்கப்பட்டார், கொல்லப்பட்டார், அதுவும் சடங்கு பூஜை சடங்கு கொலை செய்யப்பட்டார் பார்ப்பனர்களால், யூத பிராமணர்களால் அப்படின்னு சில கதைகள் சொல்லிட்டு இருந்தார். ஓகே, அது உண்மையாகவே இருந்தாலும் சரி பொய்யாகவே இருந்தாலும் சரி, அது நமக்கு விஷயம் அல்ல. ஆனால் இவர்கள் இந்த சேனலும் எதுக்கு எதை வச்சு இந்த மாதிரி உளறிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, சரி அதாவது ப்ராப்பரான எவிடன்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு மண்ணாங்கட்டி எவிடன்ஸும் இல்லை. இவங்க சொன்னதெல்லாம் ஒரு கதை கதையாக வந்து அந்த காலத்தில் இப்படி பரசுராமர்னு ஒரு கேரக்டர் கொண்டு வந்தாங்க. பரசுராமர்னு அந்த ஒரு கேரக்டரை வச்சு இந்த சேனல் வந்து செம்ம பில்டப். சரி, என்னடா இந்த சேனல் எங்கேருந்து இந்த சோர்ஸ் எல்லாம் எடுக்குதுன்னு பார்த்தா, முனைவர் பாண்டியன் முனைவர் பாண்டியன் அப்பவே சொன்னார், முனைவர் பாண்டியன் அப்பவே சொன்னாருன்னு இந்த சேனலில் பேசுகிறவர் வந்து இந்த சேனல் ஓனர் வந்து உளறிட்டு இருந்தார். என்னடாக்கும் யார் இந்த முனைவர் பாண்டியன் சொல்லிட்டு அவருடைய சேனலை தேடி போய் பார்த்தேன். ஷப்பா, சரியான காமெடி பீஸ்ன்னு சொல்லலாம் இவரை. உளறல்னா உளறல். அவருடைய சேனலில் போய் ஒரு பதினஞ்சு இருபது வீடியோவாவது போய் பார்த்துருப்பேன், என்னென்ன உளறி வச்சிருக்காருன்னு. அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு வீடியோவாவது பார்த்துருப்பேன். எல்லாமே உளறல், எல்லாமே ஒரே கதையை சொல்லிட்டு இருக்காரு மெயினாக. அது என்ன கதை அப்படின்னா, பரசுராமன் அப்படின்ற ஒரு கேரக்டரை தான் கொண்டு வராரு. பரசுராமர் வந்து யூத பிராமணராம். ஓகே, ஆக்சுவலாக இவர் என்ன கதைன்னா, இப்போ நவராத்திரி நம்மலாம் செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா, அந்த நவராத்திரியில் துர்க்கை வந்து அசுரனை கொல்வாள் அப்படின்ற மாதிரி ஒன்பதாவது நாளில் வந்து அசுரனை கொல்வாள்ன்ற மாதிரி ஒரு இது இருக்கும், கதையோ இல்லை ஏதோ ஒன்று அந்த கான்செப்ட் இருக்கும். அதை வந்து அது நிஜமாகவே நடந்தது, அது வந்து மனுஷர்கள் தான் அந்த அது துர்க்கை என்பது கடவுள் கிடையாது. இந்த பரசுராமர் அப்படின்ற அந்த கேரக்டருடைய தங்கை தான் துர்க்கை. அந்த துர்க்கை வந்து ஒரு மைசூர் மகாராஜாவை கல்யாணம் பண்ணி அவரை வந்து ஒன்பதாம் நாள் வந்து வதம் செய்தார் அப்படின்ற மாதிரி இந்த கதையை கொண்டு வந்தார் இந்த பாண்டியன் என்பவர். ஓகே, சரி இது உண்மையாகவே இருந்துட்டு போட்டுமே, அது அப்போ அந்த காலத்தில் நடந்த கதைன்னு வச்சுக்கோம், சரியா? ஆனால் அந்த கதைக்கும் ஒரு படத்தில் எடுக்கிற சீன்ஸுக்கும் இல்லை வேற என்னைக்கோ நடந்த ஒரு கதைக்கும், அதாவது இப்போ வள்ளலார் பற்றி பேசும்பொழுது அந்த டைமில் அதை வந்து இவர் எப்படி கம்பேர் பண்ணுறாரு அப்படின்னா சந்திரமுகி படத்தோட கம்பேர் பண்ணுறாரு. அதாவது வள்ளலாருடைய கதை தான் வந்து சந்திரமுகி படம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிகாவோட கண்ணில் ஒளி, அந்த அந்த ஒளி தான் வந்து வ வள்ளலாருடைய சிம்பாலிசம், அந்த மாதிரி ஏதோ ஏதோ சொல்லி கதை, செம்ம கதை. ஸோ இதில் வந்து பரசுராமை வந்து பரசுராமரை வந்து ஒரு வில்லன் மாதிரி ஆக்கி விட்டாரு. ஓகே, அது மாதிரி கொண்டு வந்து இப்படித்தான் வந்து வள்ளலாரை வந்து யூத பிராமணர்கள் பிராமணர்கள் கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை சொன்னார். சரி, அது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் என்னென்னமோ உளறினாரு. சரி ஓகேன்னு சொல்லி அதுக்கே நாங்கள் எல்லாரும் கழுவி ஊற்றினாங்க, என்ன இப்படிலாம் உளறி கொட்டியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊற்றினு சொல்லிட்டு அடுத்த வீடியோ கொண்டு வந்தார். அதில் வேற ஒரு கதை சொன்னார். ஓகே, இதில் வந்து மறைமலை அடிகள்னு ஒருத்தர், அவர் வந்து வள்ளலார் வந்து வள்ளலாருடைய அந்த எலும்புகளும் அந்த ஆஷஸும் வந்து சத்தியஞான சபையிலையா எங்கேயோ இருக்குது, சம்திங் ஏதோ இருக்குது, அங்கே இருக்கா இல்லை வேறு இடத்துல இருக்கா தெரியல. ஸோ ஏதோ சொன்னேன் சொல்லியிருந்தார். சொல்லிட்டு அவர் இறந்து விட்டார்ன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஓகே, ஸோ வேற எங்கேயோ வந்து சரி ஓகே அப்படியே வச்சுப்போமே, அவர் வந்து மறையவில்லை இறந்து விட்டார்னே வச்சுப்போம். ஸோ டசன்ட் மேட்டர். ஆனால் இவங்க அந்த பாண்டியன் என்பவர் இந்த ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் சொல்கிற கதையெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கா அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வள்ளலார் வந்து பிறப்பதற்கு முன்பே அவரை வந்து செலக்ட் பண்ணிட்டாங்களாம் பிராமணர்கள், பார்ப்பனர்கள். எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னு எனக்கு இன்னும் புரியல. இவருங்க சொல்கிற கதை வந்து செம்ம காமெடியாக இருந்தது. அது எப்படி ஒருவர் பிறக்கும் முன்பே வந்து கூட இருக்கிறவங்க வந்து இந்த மனுஷனை தான் நம்ம வந்து சடங்கு கொலை பண்ணணும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க, எனக்கு புரியல. இவர் வந்து வேறு சமூகத்தினர். ஓகே, அவருடைய வீட்டில் இந்த person so and so person வந்து பிறந்திருக்காங்க, இவர்களை தான் நாம் வந்து சடங்கு கொலை பண்ணணும்னு எப்படி பார்ப்பனர்கள் முன்பே டிசைட் பண்ணாங்கன்றது அந்த லாஜிக்கே இடிக்குது. இவங்க இவர் என்ன சொல்ல வரான்றது கிளியராக இல்லை. என்னமோ வந்து நேராக போய் பார்த்து பேசின மாதிரி, அதாவது எல்லாமே ஒரு ட்ராமா போட்ட மாதிரி இவரை வந்து ஏற்கனவே செலக்ட் பண்ணிட்டாங்க வள்ளலாரை. செலக்ட் பண்ணிட்டு இனிமேல் யாரும் வள்ளலார்னு சொல்லாதீங்க, வள்ளல் அப்படின்றதுக்கு ஒரு டெஃபினேஷன் சொன்னார். வல் அப்படின்னா நாயாம். நாங்களும் பார்க்குறோம், எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணி பார்த்தாச்சு. வள்ளல் அப்படின்ற வார்த்தைக்கே கொடை, கொடை வள்ளல் அந்த மாதிரி ஒரு அர்த்தம் தானே இருக்கே ஒழிய, தானம் செய்பவர் இந்த மாதிரி ஒரு அர்த்தம் இருக்கிறதே ஒழிய அந்த இடத்தில் எந்த இடத்துலையும் நாய் என்ற மீனிங்கோட இல்லை. ஸோ அதனால் வள்ளலாரை வந்து இது நாயை குறிக்கும், பரசுராமரை குறிக்கும். அதனால் யாரும் வந்து வள்ளலை வள்ளலார் அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்லிட்டு இருக்காங்க. இவ இவ பரசுராமர் எங்கே வந்து வள்ளலாரோட கேஸில் வந்தார் அப்படின்றது யாருக்கும் புரியலை. அப்புறம் இந்த பாண்டியன் என்பவர் வந்து வடலூர் சத்தியஞான சபை போன் சென்றாராம். அங்கே போன போது வெள்ளை மற்றும் மஞ்சள் கலரில் பலூன் கட்டியிருந்தாங்களாம். மூ அதுவும் மூணு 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 பலூனாக கட்டியிருந்தாங்களாம். அதுக்கும் வந்து இது பரசுராமரோட சிம்பாலிசம், மஞ்சள் வந்து பரசுராமரோட சிம்பாலிசம், அதே போல் என்னது அந்த மூன்று என்பது கூட பரசுராமருடையது. என்னென்னமோ கதை சொல்லிட்டு இருந்திருக்காரு. எதை வச்சு இந்த பரசுராமர்ன்றது வந்து திருமாலின் ஒரு ஒன் ஆஃப் the அவதாரம் தான் சொல்லுவாங்க. இவர் வந்து இந்த பரசுராமர் அப்படின்ற ஒரு கேரக்டரையே வில்லனாக்கி விட்டார். அதே மாதிரி இவருக்கு வந்து ராமரும் பிடிக்காது போல இருக்கு. அதே மாதிரி ராவணனை வந்து தெய்வமாக சொல்கிறார் இவர். ராவணன் வந்து ஆக்சுவலி இவர் இவரோட வீடியோஸில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் பார்ப்பனர்கள் இவர்களை எதிர்க்கிற மாதிரி தான் வீடியோஸ் இருக்கும், சரியா? இதில் ஒரு காமெடி என்ன அப்படின்னா, ராவணன் வந்து பிராமணன் தான். ராவணன் வந்து ஒரு பிராமணன், ராமர் வந்து க்ஷத்ரியன். ஸோ ராமர் வந்து இதில் வந்து ஹீரோவாக இருக்கார் ராமாயணத்தில். ராவணன் வந்து வில்லனாக ராமாயணத்தில் இருக்கிறார். ஸோ அவர் தான் தவறு செய்தவராக காண்பித்து ராவணனை ஒரு பிராமணனை தான் கொல்றாங்க இந்த இடத்துல. ஓகே, ஆனால் இவர் எப்படின்னா ராவணன் பிரா பார்ப்பனர்கள் பிராமணர்கள்லாம் மோசம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு பிராமணனாகிய ஒரு ராவணனை வந்து தெய்வமாக்கி விட்டார் இவர். பரசுராமர் வந்து பிராமணர், யூத பிராமணர்னு சொல்கிற இந்த பாண்டியன் அவர்கள் ராவணனும் வந்து ஒரு பிராமணர் அப்படின்றத ஏன் யோசிக்கலை அப்படின்றது தெரியல எனக்கு. இந்த இவருடைய வீடியோஸில் ஒன்று புரிஞ்சுது, இவருக்கு எதையாவது ஒன்று நியூஸாக போட்டு பிராமணர்கள் பிராமின்ஸு இவங்களெல்லாம் எதிர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு கொண்டு வரணும். ஸோ இப்போது சரி, இப்போ வள்ளலார் வந்து கொல்லப்பட்டாரோ இல்லை உண்மையாகவே ஜோதி அடைந்தாரோ அது நமக்கு தேவையில்லை. ஒருவேளை கொல்லப்பட்டிருந்தாலும் பார்ப்பனர்கள் அல்லது பிராமணர்கள் எதற்கு அவர்கள் அவரை போய் கொல்லணும்? ஒரு ஈ எறும்பை கூட கொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு கொள்கை வைத்திருக்கும் ஒரு சமூகம், அதாவது அவங்க பிறப்பிலேயே அவங்க வெஜிடேரியன்ஸ்னும் பொழுது ஒரு சைவம் ஒரு எறும்பை கூட கொல்ல மாட்டோம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருக்கிறவங்க எப்படி வந்து வள்ளலாரை வந்து பிளான் பண்ணி கொள்ளுவாங்க, அதுவும் சடங்கு கொலைன்னு சொல்லிட்டு. அப்படித்தான் இவர் வந்து ஸ்ரீமதி கேஸ்லையும் சொல்லி வச்சிருந்தாரு, நரபலி ஸ்டோரியெல்லாம் சொல்லி வச்சிருந்தார் இவர். கதை கதையாக சொல்லிட்டு இருந்திருக்காங்க இவங்கெல்லாம் வந்து. ஸோ சரி, ஓகே, இது இது ஒரு கதையா, சரியா? அடுத்த கதை எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் கதையிலேயே வந்து செம்ம காமெடி. எல்லாரும் கழுவி, எல்லா வள்ளலார் சப்போர்ட்டர்ஸ் எல்லோருமே வந்து சன்மார்க்கிகள் நிறைய பேர் வந்து இந்த பாண்டியன் அவர்களையும் இந்த ஐந்தாம் தமிழ்ச்சங்கத்தையும் கழுவி கழுவி ஊற்றினாங்க. ஸோ அது முடிஞ்சிச்சு. இவரோட இன்னொரு ஸ்டோரி பார்த்தீங்கன்னா சமண மதமும் ஜெயினிசமும் இதை வந்து கொண்டு வந்தார். மகாவீர் அப்படின்ற ஒருத்தர் வரவே இல்லை, பிறக்கவே இல்லை. சமண மதம் வந்து முருகப்பெருமானுடைய ம மதம், அதாவது முருகப்பெருமான் தோற்றுவித்த ஒரு மதம் தான் வந்து சமண மதம் என்றும், அதே போல் வந்து ஜெயின் வந்து அவங்க வந்து மகாவீர் என்கிற ஒருத்தர் வந்து பிறக்கவே இல்லை, கல்வெட்டுலையும் இல்லை, எந்த ஆதாரமும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஓகே, ஆதாரம் இருக்கோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனால் இந்த மகாவீரை எப்படி கொண்டு வராரு பாருங்க. மகாவீர் வந்து முருகப்பெருமானின் அம்சமாகவும் அம்சமாகவும் அதே போல் வந்து அவருடைய இன்னொரு ஹாஃப் வந்து பரசுராமர் அப்படின்ற மாதிரியும் கொண்டு வராரு. எப்படி கொண்டு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கும் வந்து மஞ்சள் கலரு, அந்த கலரு, அப்புறம் ஏதோ சிம்பாலிசம்லாம் ஸ்வஸ்திக் சிம்பிள் எல்லாத்தையும் கொண்டு வந்தார். இது வந்து ஸ்வஸ்திக் சிம்பிள் வந்து ஓம்ன்ற இது. ஸோ எல்லாமே வந்து இவருடைய ஓன் கான்செப்ட்ஸ் தான், இவருடைய சொந்த கற்பனை ஆய்வு தான் இதெல்லாம். எதுவுமே வந்து உண்மையான ஆய்வுன்னு சொல்ல முடியாது, எதுக்கான ப்ரூஃப்ஸும் இல்லை. ஸோ இவருடைய சொந்த கருத்தையே வந்து இதுதான் நான் செய்த ஆய்வு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கதை சொல்லி கடைசியில் வந்து மகாவீரர் வந்து முருகப்பெருமான் அண்ட் பரசுராமர் இவங்களுடைய காம்பினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஷபா, சரி ஓகே இதுதான் சொன்னார் அப்படின்னு பார்த்தோமா, சரி இங்கே தான் வளரி வச்சிருக்காரு அப்படின்னு போய் வேற எங்கேயாவது போய் வேறு வீடியோஸ்லாம் போய் பார்ப்போம்னு பார்த்தா எக்கச்சக்க வளரல். இவருக்கு வந்து ஜோதிடமும் தெரியல, ஜோதிடமும் அறகுறை. ஓகே, இவர் ஒரு கதை சொல்கிறாரு, இந்த ராசி தான் ஃபஸ்ட்டு ராசி, இந்த நட்சத்திரம் தான் ஃபஸ்ட்டு நட்சத்திரம் சொல்லிட்டு இவர் ஒரு கதை சொல்கிறாரு. இதுக்கான ஆதாரம் எங்கே, இது எங்கே அப்படின்னா அதுக்கு இவர்கிட்ட இல்லை. அவர் என்ன சொல்றார், திருமால் வந்து தோற்றுவித்தார், திருமால் வந்து கிரியேட் பண்ணார் அப்படின்னு தான் சொல்கிறாரு ஒழிய, திருமால் கிரியேட் பண்ணார்னா அதுக்கும் வந்து ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுக்கணும் இல்லையா, ஏதாவது எவிடன்ஸ் இருக்கான்றது இல்லை. ஸோ இவருடைய எல்லா ஆய்வு அறிக்கை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்துட்டு, ஸோ இங்கே நான் இன்னொரு விஷயம் கவனித்தேன். இந்த பாண்டியன் அவர்களோட சேனலில் வந்து இந்த ஐந்தாம் தமிழ்ச்சங்கத்தில் பேசுவார் இல்லையா, அந்த பர்சனோட வாய்ஸ் கூட இருக்குது. அவர் கூட ஒரு சில வீடியோக்களில் இவர் கூட பேசியிருக்காரு. ஸோ அப்போனா அந்த பாண்டியன் என்பவரின் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது இந்த ஐந்தாம் தமிழ்ச்சங்கம். ஓகே, ஸோ கூட கற்றுக்கிறவரா இல்லை அசிஸ்டண்ட்டா இல்லை ஸ்டூடெண்ட்டா இல்லை சம்வேர் ஏதோ ஒரு வகை ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ இவர் வந்து இந்த முனைவர் பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவரை வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்றது உறுதியாக தெரிகிறது. இவர்களுக்கு வந்து இந்த கருப்பு நிறம் ஆகாது, அதாவது இந்த பெரியார் குரூப்பும் ஆகாது, இந்த சைடு பிராமண குரூப்பும் ஆகாது. ஸோ ஆரியமும் திராவிடத்தையும் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் ஓகே, நீ அதை வேணா ஆரியம் திராவிடம் எதிர்ப்பு தேவைதான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக இப்படியா கதை கதையாக சொல்லுவீங்க? அங்கே எங்கேருந்து இந்த பரசுராமரை பிடித்தீர்கள்? ஓகே, இது மகாவிஷ்ணுவின் அவதாரம், ஒன் ஆஃப் the அவதாரம் சொல்கிறாங்க இந்த பரசுராமரை. ராமரையும் இவங்களுக்கு வந்து பிரச்சனை, ராமரும். ஸோ ராமலிங்க அடிகளாரை வந்து ராமலிங்க அடிகள்னு சொல்லக்கூடாதான். ஏன்னா அந்த ராமர்ன்ற பேர் வந்து ராமர் என்பது வந்து எனிமியோட நேமா. அதாவது இவருக்கு வந்து ராவணன் தான் ராவணன் தான் ஒரிஜினலாக எனிமியாக இருக்கணும். இவங்க வந்து பிராமண எதிர்ப்பாளர்கள் அப்படின்னும் பொழுது ராவணன் தான் ஒரு பிராமணர், பார்ப்பனர் அவர். ஓகே, அப்படி பார்த்தா நீ இவருங்க வந்து பிராமின்ஸை எதிர்க்கிற ஒரு குரூப்பாக இருக்குது அப்படின்னா ராவணனை தானே முதலில் எதிர்க்கணும். ஆனால் எதுக்கு ராவணனை கடவுளாக ஆக்கி ராமரை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? ராமர் பெயர் இருப்பதனால் ராமர் அப்படின்ற ஒரு ராமலிங்க அடிகளார் அவருடைய அவருக்கும் அந்த பேர் வைக்கக்கூடாது, அந்த பேரை கூப்பிடக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து அருட்பெருஞ்சோதியா ஆண்டவர் அப்படின்னு கூப்பிடணும், வள்ளலார்னு கூப்பிடக்கூடாதான். நாய் வள்ளலார் அப்படின்னா நாய், நாய் என்ற அர்த்தம்னு சொல்கிறாங்க. செம்ம காமெடி. ஆனால் நாய் என்ற அர்த்தத்திற்கு, வள்ளல் அப்படின்ற அர்த்தத்துக்கு நாய் என்ற மீனிங் எங்கேயுமே இல்லை. அதே போல் ராமர் இவங்களுக்கு பிடிக்காதனால ராமலிங்க அடிகள்னு சொல்லக்கூடாதான், சரியா? அடுத்தது வந்து இவர் வந்து பரசுராமரில் வந்து ராமர் இருப்பதனால் பரசுராமர் சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த பரசுராமர் அப்படின்ற ஒரு கேரக்டரையும் எதிர்ப்பதன் காரணம் அதுவாகத்தான் இருக்கணும். ஏன்னா அதுலேயும் ராமர் அப்படின்ற வேர்டு இருக்கு. இந்த வள்ளலார் டெத்தை வந்து சந்திரமுகி படத்தோட கனெக்ட் பண்ணாங்க பாருங்க, அங்கே தான் ஹைலைட்டு. அந்த சந்திரமுகி படத்தை முடிச்சதும் வந்து ரஜினிகாந்த் வந்து இமயமலைக்கு போய் வள்ளலார் லேம்பை ஏற்றினாராம். அதனால இது வந்து சந்திரமுகி படம் வந்து வள்ளலாரோட கதை அப்படின்னு சொல்லிட்டு இவர் கதை சொல்லிட்டு இருக்காரு. Okay, we do not know அந்த டேரக்டருடைய அந்த டேரக்டரோட மண்டக்குள்ளே போயிட்டு இவங்க யோசிக்கிற அளவுக்கு காமெடி தான். அது மட்டும் இல்லை, வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு படத்தை கொண்டு வந்து இதில் இந்த படத்தில் வந்து இந்த கேரக்டர் வந்து பரசுராம் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமெடியெலாம் வேறு நடந்தது. இவங்க வந்து ஒரு படத்தை வந்து படத்தை படமாக பா பார்க்கறது இல்லை. இந்த சந்திரமுகி படம் மட்டும் மாட்டல இவங்களுக்கு, எல்லா ஆல்மோஸ்ட் ஒரு நிறைய படத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த படத்தில் வந்து இவர் தான் பரசுராமர், அவர் தான் இது யூத பிராமணர் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு கதை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு படத்தை கூட இவர்களால் பட படமாக பார்க்க முடியவில்லை. ஸோ என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, இந்த ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் ஓனரும் இந்த முனைவர் பாண்டியன் அவர்களும் சீக்கிரமாக போய் ஒரு மனநல மருத்துவரை போய் சந்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, ஸோ இவர்களோட வீடியோவை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகி மென்டல் ஆகி போனவங்க எத்தனை பேர் அப்படின்னு தெரியல. மக்களை வந்து முட்டாளாக்கவே சில பீப்புள் இருக்காங்கன்றது மட்டும் தெரியும். இவங்களும் மனம் குழம்பி மற்றவங்களையும் குழப்பிக்கிட்டே இருக்காங்க இவங்களும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, இவங்களோட எல்லா வீடியோஸ்லேயும் இந்த பரசுராம் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்துடுது. அதே போல் இப்போ ரீசெண்டாக அந்த ஆ பாரிசாலன் அவர்களை கூட பார்த்தீங்கன்னா, பாரிசான பாரிசாலன் அவர்கள் வந்து நவீன பரசுராமரா. சரி, இவர் எப்படி பரசுராமர் அப்படின்னு டிசைட் பண்ணுறாருன்னு போய் பார்த்தா, அவரோட பாரிசாலன் அவர்களுடைய கல்யாணத்தில் ஏதோ ஒரு ச கடவுளை போய் வேண்டியிருக்காங்க. அந்த கடவுளோட சிம்பாலிசம் வந்து பரசுராமருடைய இதை குறிக்குது. அதனால் அப்புறம் அதில் ஏதோ வால் வேற வச்சிருந்து போல இருக்கு அந்த தெய்வம், அந்த வாலும் வந்து பரசுராமரை குறிக்கிறது. அதனால வந்து இந்த நவீன காலத்தில் வந்து பரசுராம அது I think துர்காவை குறிக்குதுன்னு சொன்னாங்களா, I don't know, I can't remember. So அதனால் வந்து நவீன பரசுராமர் வந்து பாரிசாலன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முனைவர் பாண்டியன் சொல்லியிருப்பாரு. எப்பா அந்த யாருக்காவது சிரிக்கணும் அப்படின்னா அந்த சேனல்ஸ் எல்லாம் போய் பார்த்து வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நல்லா விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு வரலாம். இதுதான் என்னுடைய இது. ஏன்னா நான் அவங்களோட அந்த முனைவர் பாண்டியன் அவர்கள் பேசினதெல்லாம் கேட்டு விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு தான் நான் வந்து வந்தேன். ஆனால் பதினஞ்சு இருபது வீடியோ பார்த்துருப்பேன். செம்ம காமெடியாக இருந்தது உண்மையாகவே. எங்கேயுமே வந்து ஒரு லாஜிக்கல் கனெக்ஷன் இருக்காது. எதுவுமே ஒரு ஒரு நம்ம ஒரு கருத்தை சொல்கிறோம் அப்படின்னா அந்த கருத்தை நம்ம எதனால் சொல்கிறோம் அப்படின்றது வந்து லாஜிக்கலாக வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ நம்ம வந்து இஷ்டத்துக்கு ஒரு நம்ம மனசில் இருக்கிற கற்பனைகளை வச்சு அந்த கதையை சொல்லக்கூடாது. எப்படி ஸ்ரீமதி கேஸில் வந்து நரபலி ஸ்டோரி, அந்த ஸ்டோரி, இந்த ஸ்டோரிலாம் க்ரியேட் பண்ணி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களோ, சேம் திங் நம்ம எந்த ஒரு விஷயமும் அந்த காலத்தில் யாரும் போய் பார்க்கல. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி யாருமே பல வருடங்கள் முன்னாடி நடந்த விஷயங்கள் வந்து நம்ம யாரும் பார்க்கலன்னும் போது நம்ம வந்து ஒன்று ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா சரி இப்போ நம்ம சொல்கிற விஷயம் வந்து அது லாஜிக்கலாவது லா கரெக்டாக இருக்கா அப்படின்றதாவது பார்க்கணும். இது ரெண்டுமே இல்லாமல் கற்பனைகளை கொண்டு போய் திணிச்சுட்டு இந்த படத்தில் இப்படி சொல்லியிருக்காங்க, ஸோ இந்த படம் வந்து அவரை பற்றி தான் கதை, இதில் வந்துட்டு இந்த ஸோ அண்ட் ஸோ இந்த படத்தில் இந்த வர கேரக்டர் வந்து இது வந்து வள்ளலார், இந்த கேரக்டர் வந்து பரசுராமர் அப்படின்னு கதை சொல்கிறது எந்த வகையில் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்னு தெரியல. அதையும் ஆமாஞ்சாமி ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு சில பேர் வந்து ஆமாஞ்சாமி போடுற குரூப்பும் அவங்க சேனலில் இருக்கிறத பார்த்தா சிரிப்பு தான் வருகிறது. இந்த முனைவர் பாண்டியன் மற்றும் இந்த ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் என் இவங்களுடைய சேனலில் இருக்கிற வீடியோக்களில் எந்தெந்த விஷயங்கள் வந்து உங்களை பயங்கரமாக சிரிக்க வச்சுது, எந்தெந்த விஷயங்கள் காமெடியாக இருந்தது, அவர்கள் பேசிய விஷயங்களை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள் கமெண்ட்டில். Thank you.